கைகால்குட்டை பகுதியில இருக்க பெண்கள்லாம் என்ன அமிச்சாங்க அப்படின்னு நான் சொல்லி கண்டிப்பாக தண்ணிக்காக பேசுவேம்மா. சரிம்மா சரிம்மா. இதை வந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்டது கொடுத்துருக்காங்க நம்ம அண்ணனுங்கெல்லாம். இதெல்லாம் நீங்க பண்ணி ஆகணும், நீங்க சொல்றதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. இதை பாருங்க, பஸ்ஸு ஏரி ஏரியில தூர்வாரி இருக்கு, தண்ணி வரல, பஸ்ஸு கேட்டிருக்கிறீங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி போதிய பேருந்து வசதி அதெல்லாம் தே இது கைகால்குட்டை, காளிச்சனூர், கொங்கராப்பட்டி பஞ்சாயத்து அதுக்குள்ள வேண்டிய போதிய பேருந்து வசதி எல்லாம் கேட்டிருக்கீங்க. அதெல்லாம் வந்தப்புறம் செய்யும். நீங்க எல்லாம் வச்சிருக்கிறோம், எல்லாமே நம்ம வந்துட்டாதான் வந்தாதான், இல்லைன்னா இப்ப சரிம்மா, நன்றிம்மா, நன்றி.
இந்தியாவிலே சிறந்த தொகுதியா தருமபுரி ஆக்கி காட்டுறோம்னு சொல்லியிருக்கோம்.
அதனால சரியாம்மா. இது எல்லாரும் பூத்துக்கு போயிடுவீங்க. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வர வெள்ளிக்கிழமை பூத்துக்கு போனீங்கன்னா அங்க வந்து ரெண்டு மிஷின் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் போட்டி போடுறாங்க தருமபுரியில. முதல் மிஷின்ல ஆறாவது வரிசை எண்ணில் என்னுடைய பேர் சௌமியா அன்புமணின்னு இருக்கும். பக்கத்துல என்னுடைய புகைப்படம் போட்டோவும் மாம்பழ சின்னம் இருக்கும். அந்த பட்டனை நல்லா அமுத்தணும். சத்தம் வர வரைக்கும் அமுத்துனாதான், சத்தம் வந்தாதான் நீங்க ஓட்டு போட்டதாக அர்த்தம். எல்லாருக்கும் தெரியும், நிறைய பேரை போட்டிருப்பீங்க, இருந்தாலும் சொல்றேன், அவ்வளவுதான். நீங்க போடுங்க. மாம்பழத்துக்கு போடுற ஒவ்வொரு ஓட்டும் நம்ம ஊருக்கு வளர்ச்சிக்காகவும் நம்ம பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கான ஓட்டுன்னு நினைச்சு போடுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்காக எல்லா எல்லாம் செஞ்சு கொடுக்கணுன்ற ஆசையோட இருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுங்க. மாம்பழம் நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
மாம்பழம் சின்னம், மாம்பழம் சின்னம், மாம்பழம்.